அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் நடிக்கும் சக கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்கும் உத்தமமான மனிதர் விஜயகாந்த். அத்துடன் சின்ன நடிகர்கள் முதல் பெரிய நடிகர்கள் வரை ஒரே மாதிரி பார்த்து அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் தங்கமான மனசு. தயாரிப்பாளர் சங்கத்தின் பொறுப்பில் இருந்து கடனை அடைக்க பாடுபட்ட நல்ல தலைவர். நல்ல கதாபாத்திரங்களை மட்டுமே நடித்து மக்களுக்கு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்று தேர்ந்தெடுத்து நடித்த மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்தவர். இப்படி இவரை பற்றி விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போனார். ஆனால் அப்படிப்பட்டவர் தற்போது நம்முடன் இல்லை என்கிற ஒரு விஷயத்தை ஏற்க மனது மறுக்கிறது. ஆனாலும் இவரை கடைசி ஒரு தடவையாவது பார்த்துவிட வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஏக்கத்துடன் இருக்கிறார்கள். அதற்கிடையில் இவருடன் நடித்த அனைத்து கலைஞர்களுமே விஜயகாந்தின் இறுதி அஞ்சலிக்கு மரியாதை செலுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் சில நடிகர்கள் படப்பிடிப்புக்காக வெளிநாட்டில் மாட்டிக்கொண்டதால் அவர்களால் நேரில் அஞ்சலி செலுத்தி வர செலுத்த வர முடியாமல் போய்விட்டது. இந்த நிலையில் சில நடிகர்கள் விஜயகாந்தை பேசி பற்றி பேசி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் அஜித் விடாமுயற்சி படப்பிடிப்புக்காக துபாயில் இருப்பதால் விஜயகாந்தின் மனைவி மகனுடன் போன் மூலமாக பேசி ஆறுதல் சொல்லியிருக்கிறார். இவரால் நேரில் வர முடியாமல் போய்விட்டது. அதே போல சிம்புவும் துபாயில் மாட்டிக்கொண்டார். அதற்கு பதிலாக அவருடைய அப்பாவிற்கு போன் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் போக வேண்டும் என்று அனுப்பி வைத்திருக்கிறார். அடுத்து தனுஷ் ஜெர்மனியில் இருக்கிறார். கார்த்தி ஆஸ்திரேலியாவில் படப்பிடிப்புக்காக இருக்கிறார். இப்படி இந்த நான்கு நடிகர்களும் வெளிநாட்டில் இருப்பதால் வர முடியாமல் போய்விட்டது. ஆனால் உள்ளூரில் ஒரே ஊரில் இருந்து கொண்டே வடிவேல் வராமல் இருப்பதுதான் ரொம்பவும் கேவலமாக இருக்கிறது. வடிவேலுவை ஆரம்பத்தில் கை கொடுத்து தூக்கிவிட்டு பெரிய ஆளாக்கி அழகு பார்த்ததே விஜயகாந்த் தான். அதன் பின் இவர்களுக்குள் ஏற்பட்ட மனக்கசப்பு எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த சமயத்தில் கூட எட்டி பார்க்க முடியாத துரோகியாக போய்விட்டார். இந்த ஒரு விஷயத்திலேயே வடிவேலுவின் வன்மம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது அப்பட்டமாக தெரிந்துவிட்டது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.